Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்குறது gas stove cleaning தான். பொங்கல் க்ளீனிங் ஆரம்பிச்சிருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமா க்ளீன் பண்ணும்போது நீட்டாகவே க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். கேஸ் அடுப்பை சமைச்சு முடித்ததுமே டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிட்டனாலே ஈஸியாக இருக்கும். சில பேர் வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நிறையவே ஆயில் பசை இருக்கும், கொஞ்சம் துருள் ஏறின மாதிரி இருக்கும். அதை கூட இடுப்பே வலிக்காமல் அடுப்பை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சமாக விம் விட்டு தேய்ச்சி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துட்டு ஒரு ப்ரஷ்ஷில் வச்சுட்டு அந்த நட்டுலாம் இருக்கிற இடத்துல தான் கொஞ்சம் துருள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் எல்லாத்துலேயும் தேய்ச்சி நம்ம ஊற விட்டுக்கலாம். gas stove எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நல்ல சுத்தமான உணவையும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கேஸும் நிறையா வீணாகாது. கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது முன்னுக்குட்டி நம்ம சிலிண்டரை ஆஃப் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் சமைச்ச உடனே நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கக்கூடாது. சூடு இருக்கும், அந்த கண்ணாடியிலையும் சூடு குறையணும், பர்னர்லேயும் சூடு குறையணும். நம்ம பர்னரை எடுக்கும்போது கையில் சூடு இல்லாமல் இருக்கணும். எல்லாம் குளிர்ந்த பிறகு இந்த மாதிரி விம்மு பேஸ்ட்டு எல்லாம் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ஊற விட்டுக்கலாம். கண்ணாடி அடுப்பாக இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டான ஸ்க்ரப்பரை எடுத்து அந்த கண்ணாடிலாம் நம்ம தேய்க்கும் போது தான் கீறல் எதுவுமே விடாது. சூடாக இருக்கும் போதும் நம்ம சோப்பு ஏதாவது தேய்ச்சி நம்ம ரொம்ப அழுத்தி தேய்ச்சோன்னா கண்டிப்பாக கண்ணாடி கிளாஸ் கீறல் விட ஆரம்பிச்சிரும். சின்ன ப்ரெஸ் எடுத்துக்கலாம். அதை அந்த அடுப்பை சுற்றி ஓரத்தில் ஏதாவது வடிஞ்சிருந்தால் கூட போய் ஒட்டி இருந்து கூட அதெல்லாம் தேய்க்கிறதுக்கு இந்த ப்ரெஸ்ஸு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நட்டு பக்கத்தில் தான் அதிகமாக துருள் ஏறுற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சி விட்டுனா நீட்டாக போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தை வச்சு நம்ம தேய்ச்ச விம் பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு ஈர துணியை முக்கி நல்லா தொடச்சி எடுத்தாலும் இருக்கிற அழுக்கு சோப்போட நுரை எல்லாமே போயிடும். அடுப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நம்ம சிம்பிளாகவே ஈஸியாக டெய்லி சமைச்சதும் தொடச்சி தொடச்சி விட்டுட்டுனா கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பனியன் கிளாத் எடுத்துக்கிட்டுனா ஒரு ஈரம் கூட இல்லாமல் நல்லா தொடச்சி விட்டுரும். இல்லை நல்லா ஒரு காட்டன் துணி கூட நம்ம வச்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக எதுவுமே துணிலாம் வாங்க வேண்டியதும் இல்லை. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுல பழசாகிறத காட்டன் பனியன் கிளாத் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். மெயினாக நம்ம கேஸ் ஸ்டவ்வை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. நம்ம எப்போல்லாம் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறோமோ அந்த டைம்லலாம் அடுப்புக்கு கீழேயும் நம்ம நல்லா தூக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டுனா கீழேயும் எந்தவித குழம்போ பால் பொங்கி சிந்திருந்தாலோ கரைப்படியாமல் பளிச்சுன்னே இருக்கும். முக்கியமாக நம்ம கிச்சனில் க்ளீன் பண்ண வேண்டிய இடமே ஒன்று கேஸ் ஸ்டவ்வு, அடுத்தது சிங்க்கு தான். இன்றைக்கி gas stove பற்றி போட்டுருந்தேன், நாளைக்கு சிங்கோட cleaning பற்றியும் போட்டுக்கலாம். ஒவ்வொரு இடமா தெளிவாக நம்ம க்ளீன் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று நம்ம வச்சுட்டே வந்தோன்னா வேலை வந்து கஷ்டமாக தெரியாது நமக்கு. நல்லா ஈரத்தை எல்லாம் தொடச்சிட்டு அப்படியே காய விட்டுட்டு பர்னரையும் நான் இப்போ ஊற போட்டு வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா க்ளீன் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். கண்ணாடி கிளாஸ் இல்லாத ஸ்டவ்வாக இருந்துச்சுன்னா அதில் நல்லா விபூதிலாம் போட்டு நம்ம தேய்ச்சி கழுவுனாலே அதில் இருக்கிற எண்ணெய் பசை எல்லாம் போய் நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே கேஸ் ஸ்டவ்வை நம்ம தூக்கி நவட்டி வச்சுட்டு கீழே உள்ள பகுதியும் நல்லா தொடச்சி ஈரெல்லாம் காஞ்ச பிறகு திரும்ப அடுப்பை தூக்கி வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை சுற்றி எந்தவித எறும்போ கரப்பான் பூச்சியோ வராமல் இருக்கிறதுக்கு ஈரம் இல்லாமல் நீட்டாக இருந்தாலே எந்த பூச்சிகளும் கிச்சனில் நமக்கு வராது. கிச்சனும் சுத்தமாக தெரிஞ்சாப்புல இருக்கும். நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பேஸ்ட்டை வச்சு நம்ம gas stove clean பண்ணுற மெத்தட் ரொம்பவே ஈஸி. பழைய ப்ரெஸ் இருந்தாலும் இதை க்ளீன் பண்ணனே வச்சுக்கோங்க. இப்போ அடுப்புக்கு கீழே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.